coimbatore சட்டக்கல்லூரி மாணவியை 3 இளைஞர்கள் பாலியல் வன்கொடுமை பண்ணியிருக்கானுங்க. இந்த சம்பவம் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையே அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியிருக்கு. coimbatore சர்வதேச விமான நிலையத்து பக்கத்தில் நேற்று இரவு 11 மணிக்கு தன்னுடைய ஆண் நண்பரோடு காரில் உட்காந்து பேசிட்டு இருந்திருக்கிறாங்க. அப்போது அந்த வழியாக வந்த 3 பேர் அந்த மாணவியை தாக்கி அந்த நண்பரையும் தாக்கிட்டு அந்த மாணவியை தூக்கிட்டு வேறொரு இடத்துக்கு கொண்டு போயிட்டு பாலியல் வன்கொடுமை பண்ணியிருக்கானுங்க. அங்கிருந்து தப்பிச்சு ஓடிட்டானுங்க. காயமடைந்த ஆண் நண்பர் காவல் நிலையத்திற்கு தகவல் கொடுக்க அங்கே உடனடியாக காவலர்கள் வந்து அந்த மாணவியை மீட்டெடுத்திருக்காங்க. இப்போ அந்த மாணவி தனியார் மருத்துவமனையில் மருத்துவ சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. அந்த மாணவியோட நண்பர் படுகாயம் அடைஞ்சதால் கோவை அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்கு அனுப்பி வச்சிருக்கிறாங்க. இந்த மாணவியை பாலியல் வன்கொடுமை செய்துவிட்டு தப்பித்து ஓடிய அந்த 3 பேர் மீது போக்சோ வழக்கு பதிவு பண்ணி 3 பேரையும் கைது பண்ணியிருக்கு இந்த காவல்துறை. இந்த செய்தி coimbatore மட்டுமில்லைங்க, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையே சோகத்தில் உள்ளாக்கியிருக்கு. பெண்களை பாதுகாக்க வேண்டியது ஒட்டுமொத்த சமூகத்தின் கடமை.